யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒருத்தரை பற்றி, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒருத்தரை பற்றி, நம்மளுடைய தமிழ்நாடு, தமிழ் மொழி அப்படின்னு நம்ம சொன்னோன்னா நம்ம மனசில் முதல்ல வந்து நிற்கக்கூடிய ஒருத்தர் யாரா இது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் மீசையை முறுக்கிட்டு ரௌத்திரம் பழகு அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்கிட்ட, கற்றுக் கொடுத்த ஒரு மனுஷன் யாருன்னு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்மளுடைய மகாகவி பாரதி. அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாரதியாரோட ஒவ்வொரு கவிதைகளும் ஒவ்வொரு பாடல்களும் கட்டுரையும் நமக்கு நிறைய விஷயத்த வாழ்க்கையில் சொல்லிக் கொடுக்கும். நம்ம எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் நம்மளுடைய எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நிறைய விஷயங்களை நமக்கு பாரதி அவருடைய ஒவ்வொரு வரிகள் மூலமாக கொடுத்துருக்காரு. இப்படி பாரதியினுடைய எண்ணத்தில் வந்த இந்த வரிகள் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக வந்ததா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஞானிக்குண்டான அறிவு தெளிவோட பாரதி நமக்கு இது எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு. அதனால தான் சொன்னார், என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் அப்படின்னு. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய அறிவுங்கிறது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்கணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நமக்கு பாரதி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு வரிக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய வரலாறு என்ன, அதாவது நம்ம எல்லாரும் இங்கிலீஷில் சொல்லுவோம்ல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு. அதாவது ஒரு வரியை, ஒரு கவிதையை பாரதி எழுதியிருக்காரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்னத்தை அவர் உணர்ந்து அதை எழுதினாரு, எதனுடைய அடிப்படையில் அதை நமக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. நான் பாரதியை பற்றி படிக்கும் பொழுது வ. ராமசாமியினுடைய பாரதி வாழ்க்கை வரலாறுங்கிற நூலில் நிறைய விஷயங்களை பாரதியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களும் பாரதியினுடைய வாழ்க்கை வரலாறு, பாரதியினுடைய கட்டுரைகள் இதையெல்லாம் படித்து அவர் எப்பேற்பட்ட ஒரு சூழலில் எந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் சில வரிகளை எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்ட போது நம்ம உண்மையாலுமே பாரதியை மகாகவின்னு கொண்டாடுறதுக்கு உண்டான தன்மை வந்து முழுக்க முழுக்க பாரதியினுடைய எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்குன்னு தான் உணர்ந்தேன். அப்படி சில விஷயங்களை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். பாரதி ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்காரு. அடுத்த மாதத்துக்கு உண்டான வாடகை கொடுக்கணும், பால்காரனுக்கு உண்டான பணம் கொடுக்கணும், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கணும். இது மட்டும் இல்லாமல் என்னென்ன இதர இதர செலவுகள் எல்லாம் இருக்குமோ, ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை செலவு என்னென்னு இருக்குமோ, இது எல்லாமே இருக்குது. தன்னுடைய மனைவி இது எல்லாத்தையுமே பாரதி கிட்ட நினைவுபடுத்திட்டு போகிறாங்க. அப்படி போன பின்னாடியும் பாரதி ஒரு வழி எழுதுறான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவான. நம்மெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு, ஒரு சின்னதாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு சின்ன பிறழ்வு வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், இது எப்படிடா நம்ம சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குது, எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும்தான் வந்து கஷ்டப்படுறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் தானே நமக்கு வரும். ஆனால் அப்போ பாரதி எழுதுனா எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவான்னு. இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே இன்பமான ஒன்று அப்படின்னு நம்மளுடைய மனதை நம்ம நல்ல விதமாக எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் நம்மளுக்கு கஷ்டமாக தெரியாது அப்படிங்கிறதையும் பாரதி நமக்கு இதன் மூலமாக கற்றுக் கொடுத்துருக்காரு. பாரதிக்கு அம்மா கண்ணு அப்படிங்கிற ஒரு ரசிகைன்னு இல்லை, ஒரு அன்பின் அடிமைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தங்க வந்து கிடைச்சாங்க. அது யாருன்னா, பாரதி புதுச்சேரியில் இருக்கும் பொழுது பாரதியினுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்தவங்க, பாரதி குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு பெண்மணி. அவங்க வந்து வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு பாத்திரம் விளக்கிட்டு இந்த மாதிரியான இதர இதர வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்ணுக்கு பாரதி மேலே அளப்பரிய பிரியம், எவ்வளோ அன்புன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ அன்பு பாரதிக்கு மேலே. பாரதிக்கு என்ன வேணும், எப்போ ஏதாவது வேணும்னா கொண்டு வந்து கொடுக்கறது, சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையுமே அவனுக்காக செஞ்சான். ஏன்னா அவன் வாழ்ந்துட்டு இருந்த சூழல் நமக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் போலீஸ் தேடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து புதுச்சேரிக்கு வந்தாச்சு. அப்பையும் வந்து மாறு வேடத்தில் ஒவ்வொரு போலீஸும் பாரதியை வந்து பார்க்கறதும், உளவு வேலை செய்கிறதும், எங்காவது போனால் பின்தொடர்றதும், இந்த மாதிரியான சூழல் இருக்கும் பொழுது அரசாங்கத்திட்டிருந்து எந்த உதவியும் பாரதிக்கு கிடையாது. சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருந்தும் பெருசாக பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாரதி கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது என்ன கிடைக்குதோ அதை கொண்டு வந்து அம்மாக்குன்னு பாரதிக்காக கொடுப்பாங்க. அப்போ பாரதி ஒரு முறை கோச்சிட்டு போயிட்டார். என்ன இப்படி இருக்குது, எனக்கு எதுவுமே பிடிக்கல, நான் எங்கேருந்து போகிறேன், எனக்கு என்னுடைய தமிழ்நாடு தான் வேணும்னு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கோச்சிட்டு போயிட்டார். யாரு போய் கூப்பிட்டும் பாரதி வரலை. ஆனால் அம்மா கண்ணு குறுக்க வந்து நின்று வாங்க வீட்டுக்குன்னு சொன்ன உடனே பாரதி வந்துட்டார். இதுதான் அன்பு. அப்போ அந்த அன்பிற்கு அடிமையாக இருந்ததுனால தான் பாரதி பாடுனா அன்பின்று கொட்டு முரசேன்னு. இது மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பாரதியை பற்றி இருக்குது. அதையே நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.